இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். எனக்கு வலுவூட்டுகிறவர் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. அன்று பவுல் வறுமை வந்தாலும் பெருக்கு வந்தாலும் துன்பம் வந்தாலும் கிறிஸ்துவின் வலிமையால் நான் நிலைத்து நிற்பேன் என்றார். வாழ்க்கையின் உயர்வுகளும் தாழ்வுகளும் நம்மை ஆட்கொள்ளக்கூடாது. மாறாக நம்மால் கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலைகளால் கவலைப்படாமல் அதை தாங்கும் வலிமை உள்ளிருந்து வர வேண்டும் என்பதை இந்த வார்த்தையினூடாக அவர் நமக்கு எடுத்துச் சொல்ல வருகிறார். என்னுடைய வலிமையால் என்ன வேண்டுமானாலும் சாதிக்கலாம் என்று சொல்வதை விட்டுவிட்டு அதற்கு பதிலாக ஆண்டவருடைய துணையோடு எது வேண்டுமென்றாலும் சாதிப்பேன் என்று நாம் ஒவ்வொருவரும் சொல்ல வேண்டும். வாழ்க்கையில பல விடயங்களை நம்மால் மட்டும் சமாளிக்க முடியாது. அதற்கு ஆன்மீக வலிமையும் தேவை, ஆண்டவருடைய துணையும் தேவை. பவுல் தன்னை தானே பயிற்சி செய்து திருப்தியாக இருக்க கற்றுக்கொண்டார். ஆனால் அந்த ஆற்றல் அவருக்கு ஆண்டவரிடமிருந்தே வந்தது. நாமும் எங்களால் முடியாது, ஆகாது என்று சொல்லி பின் தங்கி நிற்பதை விட்டுவிட்டு, என்னோடு கிறிஸ்து இயேசு இருக்கிறார், தகப்பனை போல வழி நடத்துகிறவர் என் பக்கம் இருக்கிறார், அந்த வலிமை எனக்கு போதும் என்று ஒவ்வொருவரும் மனதார சொல்ல வேண்டும். உங்களுடைய எல்லாவற்றையும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபியுங்க. ஆண்டவர் இயேசுவின் வலிமை நம்மை சூழ்நிலைக்கு அடிமைகள் ஆக்காமல் அதை மீறி வாழும் ஆற்றலை கொடுக்கும். இந்த இறை வார்த்தை நடப்பது கடினமான பாதையாயிருந்தாலும் நடக்க வைக்கும். மனமுடையும் போது நம்மை தாங்க வைக்கும். வழி தெரியாத போது அமைதி தரும். நாம் நினைத்ததை விட பெரிதாக நம்மை உயர்த்தும். எனவே பலவீன நேரங்களிலும் ஆண்டவரே எமக்கு பலமாயிருப்பார், அவரே வலிமையும் கொடுப்பார் என்பதை நாம் முழு மனதோடு நம்ப வேண்டும். ஆமேன்.